സിക്സ് തേർട്ടി സെവൻ ഒക്കെ ആകുമ്പോൾ വരാം.
பெண்களாக இருந்தால் அவங்கள்ட்ட வந்து மீறி பேசுறது, எல்லை மீறி சாட் பண்ணுறது,
നിനക്ക് അല്ലേ?
கேட்கவே முடியல. அவ்வளோ தரம் தாழ்ந்த வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணி
രണ്ട് മണി മൂന്ന് മണിക്കൊക്കെ വിളിക്കും. എന്നിട്ട് ഇങ്ങനെ ഒരുമാതിരി ഒരു സെക്ഷൽ ടോക്ക് പോലെയൊക്കെ സംസാരിക്കും.
டிஃபால்ட்டாக எல்லா ஃபோன்லையும் ஆனில் தான் இருக்கும். உங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை உங்களுக்கே தெரியாமல் வேறு யாராவது லாகின் பண்ணியிருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது டிவைஸில் லாகின் ஆயிருக்கா அப்படின்றத கட்டாயம் செக் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதனால பல வில்லங்கமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்றத ரெண்டாவது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஆப்ஷனை எப்படி செக் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, உங்களோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ரைட் கார்னரில் மூணு லைன் மாதிரி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி மெனுவை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் செட்டிங்ஸ் அண்ட் ப்ரைவசின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் அக்கௌண்ட் சென்டர் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இப்போ இந்த அக்கௌண்ட் சென்டர் ஆப்ஷனை கிளிக் செஞ்சதுக்கப்புறம் பாஸ்வேர்ட் அண்ட் செக்யூரிட்டி ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் செக்யூரிட்டி செக்ஸ் ஆப்ஷனுக்கு கீழே வேர் you are logged இன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்கள் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் நேம் காமிக்கும். இன்ஸ்டா கூட ஃபேஸ்புக்கை மெர்ச் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக் இன்ஸ்டா ரெண்டு ஆப்ஷனுமே காமிக்கும். ஸோ ரெண்டையுமே நீங்கள் கிளிக் பண்ணி எந்தெந்த டிவைஸில் எப்பப்போ அது லாகின் ஆயிருக்கு அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். என்னோடது செக் பண்ணதில் என்னோட பழைய ஃபோன் ரியல்மி நான் யூஸ் பண்ணேன். ஸோ அதில் லாகின் ஆயிருக்கு. அது இல்லாமல் யூ இப்போ யூஸ் பண்ணுற ஃபோன் ஐக்யூவில் லாகின் ஆயிருக்கு. இதை தவிர்த்து என்னோட ஆஃபீஸ் சிஸ்டத்தில் லாகின் ஆயிருக்கும். ஸோ என்னோட ஐடி லாகின் வந்து எனக்கு தெரிஞ்சு தான் லாகின் ஆயிருக்கு, தெரியாமல் எங்கேயுமே லாகின் ஆகலை. சரிப்பா, இதனால என்ன பிரச்சனை வந்துட போகுது, இதனால என்ன ஆகிட போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கவர் ஸ்டோரியை பற்றி உங்களுக்கு தெரியும். cover story எந்த அப்ளிகேஷனையும் ப்ரமோட் பண்ணுறதில்ல, எந்த நிறுவனங்களையும் நம்ம வந்து ப்ரமோட் பண்ணுறதில்ல. முழுக்க முழுக்க மக்களோட விழிப்புணர்வுக்காக செய்தியை மட்டுமே நம்ம பகிர்ந்துகிட்டு இருக்கோம். மக்கள் கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தியையுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ cover story தொடர்ந்து இதே மாதிரி பயணிக்க பொதுமக்களாகிய உங்களோட உதவி தேவைப்படுது. ஸ்க்ரீனில் தெரிகிற கியூஆர் கோடை யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக உதவலாம். நீங்கள் உதவுற ஒவ்வொரு உதவியுமே, ஒவ்வொரு தொகையுமே கவர் ஸ்டோரிக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நடிகர் அஜ்மல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கோ படம் மூலமாக நிறைய பேருக்கு தெரியும். அஞ்சாதே, அப்புறம் கோ, நிறைய படம் நடிச்சிருக்கார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு இன்ஸ்டால யாராவது மெசேஜ் பண்ணா, இல்லை அவர் அவரோட ஐடியை ஏதாவது டேக் பண்ணா, அதுவும் குறிப்பாக பெண்களாக இருந்தால் அவங்கள்ட்ட வந்து அத்துமீறி பேசுறது, எல்லை மீறி சாட் பண்ணுறது, வீடியோ காலில் வர்றது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. அது குறித்து எந்த கேசட் அப்படின்ற ஒரு இன்ஸ்டா ப்ரொஃபைலில் அது குறித்து அந்த தகவல் எல்லாமே ஸ்டோரியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க.
സിക്സ് തേർട്ടി സെവൻ ഒക്കെ ആകുമ്പോൾ വരാം. തനിക്ക് രാവിലെ പോയാലും മതിയല്ലോ അല്ലേ?
അപ്പോൾ ഞാൻ എവിടെ നിൽക്കും?
I will arrange a place to stay.
എവിടെ?
I will arrange a place to stay.
ആ, അപ്പോൾ
Between you and me.
താൻ Married അല്ലേ?
Can trust me. തനിക്ക് ഇതൊക്കെ എന്തിനാ അറിയുന്നേ?
അല്ല, ചോയ്
നമുക്ക് കുറച്ചാണല്ലോ സമയം സ്പെൻഡ് ചെയ്യാനായിട്ട്.
അല്ല, എനിക്ക് ആ, വൃത്തിയാക്കണ്ടേ ഒന്ന് മേലൊക്കെ ഒന്ന്?
ഉം. ഉം? എന്തിന്?
നിങ്ങക്ക് അല്ലേ?
രണ്ട് മണി മൂന്ന് മണിക്കൊക്കെ വിളിക്കും. എന്നിട്ട് ഇങ്ങനെ ഒരുമാതിരി ഒരു സെക്ഷൽ ടോക്ക് പോലെയൊക്കെ സംസാരിക്കും.
ரிலீஸ் ஆன அவரோட ஆடியோவை கேட்டிங்கன்னா கேட்கவே முடியல, அவ்வளோ தரம் தாழ்ந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாவில் யாராவது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏதாவது படம் பார்த்துட்டு இந்த படம் பார்த்தேன், நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்க, இல்லை அவரை டேக் பண்ணி நல்லா இருந்துச்சு மூவி அப்படின்னு யாராவது போஸ்ட் போடுறாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு வந்து இன்பாக்ஸில் thanks சொல்கிறது, அந்த thanks சொல்லி அப்புறம் கான்வர்சேஷனை பில்டப் பண்ணுறது, கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணி அது எங்கே முடியுன்றது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஸோ அப்படி தான் இவர் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ இது குறித்து தான் இப்போது கடந்த ரெண்டு நாளாக சர்ச்சை போயிட்டு இருந்த நிலையில் அவரே வந்து ஒரு விளக்கம் கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. ஒரு வீடியோவும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் தன்னோட இன்ஸ்டா ஸ்டோரியில ஷேர் பண்ணியிருந்தார்.
ഒരു ഫാബ്രിക്കേറ്റഡ് സ്റ്റോറീസിനും ഒരു എ ഐ വോയിസ് ഇമിറ്റേറ്റിങ്ങിനും ബ്രില്യന്റ് എഡിറ്റിങ്ങിനും ഒന്നും എന്നെയോ എൻ്റെ കരിയറിനെയോ നശിപ്പിക്കാൻ കഴിയില്ല. ഇതിലും വലിയ രണ്ട് ഇൻഡസ്ട്രികളിൽ പോയിട്ട് പ്രൂവ് ചെയ്ത് സർവശക്തന്റെ മാത്രം അനുഗ്രഹം കൊണ്ട് സർവൈവ് ചെയ്തു പോകുന്നൊരു വ്യക്തിയാണ് ഞാൻ. കൃത്യമായിട്ടൊരു മാനേജറില്ല, ഒരു പി ആർ ടീമില്ല, കൃത്യമായിട്ടുള്ള സോഷ്യൽ മീഡിയ ഹാൻഡിലില്ല. പണ്ടെപ്പോഴോ എൻ്റെ ഫാൻസുകാർ തുടങ്ങി തന്ന ഒരു സോഷ്യൽ മീഡിയ പ്രൊഫൈലാണ് കണ്ടിന്യൂ ചെയ്ത് പോയി പോയിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. പക്ഷെ ഇന്നു മുതൽ വരുന്ന എല്ലാ കണ്ടന്റുകളും എല്ലാ കാര്യങ്ങളും എൻ്റെ സോഷ്യൽ മീഡിയ ഹാൻഡിൽ ഞാൻ മാത്രമായിരിക്കും. രണ്ട് മൂന്ന് ദിവസം മുന്നേ വളരെ മോശപ്പെട്ട രീതിയിൽ എൻ്റെ ഒരു ന്യൂസ് പുറത്തു വന്നു. എന്നെ സപ്പോർട്ട് ചെയ്ത എല്ലാ സോഷ്യൽ മീഡിയ ആൾക്കാർക്കും എൻ്റെ നന്ദിയും സ്നേഹവും ഞാൻ അറിയിക്കുന്നു. എന്തായാലും ഞാനിപ്പോൾ ദുബായിലാണുള്ളത്. എൻ്റെ കുറച്ച് പുതിയ പ്രോജക്ട്സിലൂടെ നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നു. എന്നെ സപ്പോർട്ട് ചെയ്ത എല്ലാവർക്കും ഒരായിരം നന്ദി. Thank you so much. I am well and good.
அவர் என்ன சொன்னாருன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எல்லாமே ஏஐ, அதாவது என்னோட வாய்ஸ் எல்லாமே ஏஐயா ரெடி பண்ணி வெளியிட்டிருக்காங்க, வீடியோவுமே ஏஐ தான், ஒரிஜினல் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். சமீபத்தில் வந்து இதுதான் ட்ரெண்டே. ஏதாவது ஒரு சர்ச்சையில் மாட்டிட்டோம் அப்படின்னா அதை ஏஐன்னு சொல்கிறது, கிராஃபிக்ஸ்னு சொல்கிறது, மாஃபிக்னு சொல்லி தப்பிச்சிறது அப்படின்றது ஒரு ட்ரெண்டாக மாறிக்கிட்டு இருக்குன்னு வைங்க. பட் அது ஏஐயா இல்லை உண்மையா அப்படின்றது இப்போ வரைக்கும் ப்ரூஃப் செய்யப்படலை.
ஏன்னா அப்படி ப்ரூஃப், ஏன்னா புகாராக எதுவுமே பதிவு செய்யாததுனால இப்போ காவல்துறை இதில் இன்னும் தலையிடலை. ஸோ அதனால அது அப்படியே இருக்குன்னு வைங்க. பட் இது குறித்து கேரளாவில் மிகப்பெரிய சர்ச்சை வந்திருக்கு. நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குறிப்பாக சீக்ரெட் ஏஜென்ட்னு சொல்லப்படுற சாய் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அஜ்மல் குறித்து இந்த மாதிரியான டாக் வந்துச்சு, நானும் இன்னொரு இன்ஃப்ளூயன்சரும் இதை பற்றி கேள்விப்பட்டோம், பேசணும். பட் என்ன அப்படின்னா அஜ்மல் கூட பேசியிருக்கிற பெண்களுமே மியூச்சுவலாக பேசுனதுனால அப்போ நாங்கள் இதை பற்றி எதுவும் பேசலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் life of Anand அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் அவரோட சேனலுக்கு வந்து ஒரு ஆடியோவை ப்ளே பண்ணியிருக்காரு. எனக்குமே இந்த மாதிரி அஜ்மல் மெசேஜ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்து இப்போ இறங்கியிருக்காங்க. குறிப்பாக ரெட்டிட்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டோட சில பேர் ஷேர் பண்ணுறாங்க.
ആളെന്നെ വിളിച്ചിട്ട് എന്നോട് പറഞ്ഞൊരു കാര്യം എന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ സെയിം ആണ് ഞാനിപ്പം യൂട്യൂബിലൊക്കെ കണ്ടുകൊണ്ടിരുന്ന വീഡിയോയിൽ പലരും പറയുന്ന സെയിം കാര്യങ്ങളാണ് ഞാനും കേട്ടത് കേട്ടോ. അപ്പം എൻ്റെ അടുത്ത് പറഞ്ഞൊരു കാര്യം, ഞാൻ ആ സമയത്ത് ഹോസ്റ്റലിലാണ് സ്റ്റേ ചെയ്യണേ. അപ്പം എന്നോട് പറഞ്ഞു ഇതുപോലെ ആൾ ഇന്ദിരാനഗറാണ് സ്റ്റേ ചെയ്യണേ, ആൾക്ക് ഈവനിങ് അപ്പം താൻ ഇങ്ങോട്ട് വാ, നമുക്കൊരു പാർട്ടിയൊക്കെ ചെയ്യാം എന്നുള്ള രീതിയിലാണ് എന്നെ വിളിച്ചത്. അപ്പം ഞാൻ പറഞ്ഞു ഇല്ല, എനിക്ക് ഇത്ര സമയമാകുമ്പം എൻ്റെ ഹോസ്റ്റൽ അടയ്ക്കും. അപ്പോൾ പറഞ്ഞു ഇല്ലടോ, താൻ എന്തായാലും ലൈക്ക് എന്തോ ഇങ്ങോട്ട് വായോ, ഇവിടെ തന്നെ സ്റ്റേ ഒക്കെ അറേഞ്ച് ചെയ്യാന്ന് പറഞ്ഞു.
ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இதை பற்றி பேசுனதுனால இப்போ அஜ்மல் வந்து தான் ஒரு விளக்கம் கொடுத்து வீடியோ போட்டிருக்காரு. பட் இதுவுமே பொய் தான். ஸோ எல்லாமே எனக்கும் இந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்கு, எனக்கும் மெசேஜ் வந்திருக்கு, நிறைய பேர் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஏஐ மேலே ஏஐன்னு ப சொல்லி தப்பிக்க பார்க்குறாரா அஜ்மல் அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. பட் அந்த வீடியோக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. குறிப்பாக ஒரு பெண் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, அப்போ எனக்கு மெசேஜ் பண்ணது உண்மை இல்லையா அப்படின்னு சொல்லி கொஷின் மார்க்கோட ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு அஜ்மல் ரிப்ளை பண்ணியிருக்காரு. என்ன ரிப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னா, see my story insta story அப்படின்னு போட்டிருக்காரு. அந்த ஸ்டோரியில தான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா, அவரோட இன்ஸ்டா அக்கௌண்ட்டை வேற வேற இடங்கள்ல வேற வேற டிவைஸ்ல லாகின் ஆன மாதிரி அந்த நம்ம நான் ஓப்பனிங்ல சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்டேட்டஸ் அந்த login ஆக்டிவிட்டியை அவர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கு தெரியாம நிறைய பேர் வந்து என்னோட அக்கௌண்ட் மூலமா சாட் பண்ணியிருக்காங்க, உங்கள்கிட்ட பேசுனதுலாம் நான் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் விளக்கம் கொடுத்துருக்கார். பட் இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு டிவைஸில் லாகின் ஆயிருக்குன்னு வைங்க, வேற ஒரு டிவைஸில் நீங்கள் உங்களோட இன்ஸ்டா ஐடியை நீங்கள் லாகின் பண்ணாலும் சரி, இல்லை வேற யாராவது லாகின் பண்ணாலும் சரி, ஆல்ரெடி லாகின்ல இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐடிக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், இல்லை மெயிலாவது வரும்.
இது டிஃபால்ட்டாக எல்லா ஃபோன்லேயும் ஆனில் தான் இருக்கும். இப்போ இன்ஸ்டாகிராம் எடுத்தால் என்ன இருக்குது பாருங்கள், ஆப் நோட்டிஃபிகேஷன்ஸ், இதை எடுத்து விட்டால் வராது. பட் இது டிஃபால்ட்டாக ஆனில் தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் இன்னொரு ஃபோன் இருக்குது, இந்த ஃபோனோட இதையுமே நம்ம டிஃபால்ட்டாக செக் பண்ணுவோம்.
இன்ஸ்டாகிராம் போகிறோம். இப்போது ப்ரொஃபைல் போயிட்டோம் அப்படின்னா அக்கௌண்ட் சென்டர் பாஸ்வேர்டு அண்ட் செக்யூரிட்டிக்குள்ளே போயிட்டோம்னா வேர் you login alerts. இப்போ இன்ஸ்டாகிராம் ஸோ இந்த பாருங்கள், இது டிஃபால்ட்டாக லாகின்ல தான் இருக்கும். ஸோ எந்த டிவைஸில் வேறு எந்த டிவைஸில் நீங்கள் லாகின் பண்ணாலும் இதுக்கு அலர்ட் வரும். அது நம்ம மெயிலாவோ இல்லை மொபைலாக அந்த நம்மளோட இதுக்கே நோட்டிஃபிகேஷனாகவோ வரும். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது manage how you like to be notified about unrecognised login to your accounts. So இது டிஃபால்ட்டாக லாகின்ல இருக்கிறது தான். பட் இதனால் நான் வந்து இதனால் வந்து தான் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க, நான் யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி இதை ஒரு ப்ரூஃபாக அஜ்மல் காமிச்சிருக்காரு. பட் இதை வந்து எந்த அளவுக்கு நம்ம நம்ப முடியுன்றது கேள்விக்குறி தான். ஸோ அதனால தான் அவர் மேலே சந்தேகமுமே இன்னும் அதிகமாக வருது.
ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இவர் எப்படி கவனிக்காமல் இருந்தார், இவருக்கு தெரியாமல் எப்படி இன்னொரு டிவைஸில் லாகின் ஆச்சு அப்படின்றது நமக்கு தெரியல, புரியாத புதிர் தான். ஸோ அது அவரோட பிரச்சனைன்னு வைங்க. பட் நீங்கள் உங்களோட சேஃப்டியை பார்த்துக்கோங்க. உங்களோட சோஷியல் மீடியா மூலமாகவும் உங்களோட உங்களோட ப்ரொஃபைலை உங்கள் நேமை மிஸ்யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு இந்த சம்பவத்தை நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் செக் பண்ணிட்டீங்க, யாரெல்லாம் வேறு ஏதாவது டிவைஸில் நம்மளோட சோஷியல் மீடியா பேஜ் லாகின்ல இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது சில டிவைஸில் லாகின்ல இருக்கிற மாதிரி காமிக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனே உங்களோட சோஷியல் மீடியா பேஜஸோட பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிவிட்டு டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமை பொறுத்த வரைக்கும் டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் நம்ம ஆல்ரெடி சொன்ன அதே ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கனாலே தெரியும்.
அதே அக்கௌண்ட் சென்டருக்குள்ளே போனால் பாஸ்வேர்டு அண்ட் செக்யூரிட்டிக்குள்ளே டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன். ஸோ இதை கொடுத்தா இப்படி வரும். எஸ்எம்எஸில் வரணுமா என்னன்றதை நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணி நீங்கள் டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் கொடுத்துக்கலாம்.
பட் நம்மளோட சேஃப்டியை நம்ம பாதுகாக்க வேண்டியது முக்கியமாக இருக்குது. ஸோ குறைந்தபட்ச பாதுகாப்பையாவது நம்ம உறுதி செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. ஸோ உங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது தான். ஸோ அதையுமே இந்த மாதிரி செக் பண்ணி உங்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்திக்கோங்க.